வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பதினான்கு மாதங்களில் மிகவும் அற்புதமான ஒரு சபையை அர்ஜுனனின் பேரில் உள்ள நன்றியின் காரணமாக தருமபுத்திரருக்கு மயன் உருவாக்கி தந்தார். பூவுலகில் அதுவரை காணப்படாத சிறப்புகளை பெற்றிருந்த அந்த சபையில் புகழும் வீரமும் பெற்ற சத்திரியர்கள் திரண்டிருந்தார்கள். அங்கம், வங்கம், கலிங்கம் முதலிய தேசங்களின் அரசர்கள், யவனராஜன், சேகிதானன் என்று பல அரசர்கள் கூடியிருந்தார்கள். பாண்டிய தேசத்து அரசரும் இந்த பட்டியலில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாத்திய கோஷங்களும் வேத கோஷங்களும் அங்கே ஒலித்துக் கொண்டிருந்தன. சபைக்கு வந்தவர்கள் தருமபுத்திரரை வணங்கினார்கள். அச்சமயத்தில் நாரதர் அங்கு வந்தார். பிரம்மச்சரிய விரதம் தவறாதவர், நடனத்திலும் சங்கீதத்திலும் வல்லவர், நியாய சாஸ்திரத்தில் நிபுணர், தர்மங்களின் நுட்பத்தை தெளிவாக அறிந்தவர், வேதங்களை அறிந்தவர்களில் தனக்கு நிகரில்லாதவர், பிரகஸ்பதிக்கு ஈடாக தர்க்கவாதம் செய்யக்கூடியவர், யுத்த வழிமுறைகளை நன்கு அறிந்தவர், கலகம் செய்வதில் விருப்பம் கொண்டவர், சாஸ்திரங்களில் பண்டிதர் என்று பல சிறப்புகளை பெற்ற நாரதர் தருமபுத்திரரால் பூஜிக்கப்பட்டார். அதன் பின் நாரதர் தருமபுத்திரரை பார்த்து ராஜநீதியின் பொருள் பொதிந்த பல கேள்விகளை கேட்டார். அரசனே, உன்னுடைய ராஜ்ய செயல்பாடுகள் சரியாக அமைந்திருக்கின்றனவா? சுகங்களை அனுபவித்தாலும் உன் மனம் தர்மத்திலேயே முனைப்புடையதாக இருக்கிறதா? அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றில் அளவுக்கு மீறிய பொருளாசையினால் அறத்தையும், கண்மூடித்தனமான அறத்தினால் பொருளையும், சிற்றின்பத்தினால் அறம் பொருள் இரண்டையும் பாழ்படுத்தி விடாமல் இருக்கிறாயா? உன்னுடைய பலத்தையும் பிறருடைய பலத்தையும் நன்றாக யோசித்து பார்த்து உன்னை விட பலவான்களுடன் சிநேகம் செய்து கொள்கிறாயா? பயிர், வியாபாரம், கோட்டை காவல், அணைகள், வனவிலங்குகளை பிடித்தல், புதையல்களை தேடுதல், தங்க சுரங்கம் வெட்டுதல், வெற்றிடங்களில் மக்களை குடிபுகுத செய்தல் என்ற எட்டு நடவடிக்கைகளும் முறையாக கவனித்து வருகிறாயா? ராஜ்யத்தின் முக்கிய அங்கங்களாகிய அமைச்சர், சேனைத் தலைவர், அரசருக்கு துணைவர், பொக்கிஷதாரி, மக்கள் நலன், கோட்டை காவல், படை வீரர் நலன் ஆகிய ஏழு எந்த விதத்திலும் அலட்சியப்படுத்தப்படாமல் இருக்கின்றனவா? நீ உன் அமைச்சரோடு சேர்ந்து செய்யும் ஆலோசனைகள் வேறு யாருக்கும் வெளியாகாமல் இருக்கின்றனவா? உன் பக்கத்திலோ உன் எதிரியின் பக்கத்திலோ சேராமல் நடுநிலை வகிப்பவர்களுக்கு இடையூறு செய்யாமல் இருக்கிறாயா? இப்படி கேட்ட நாரதர் மேலும் தொடர்ந்தார். அரசரே, உன்னுடைய அமைச்சர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உனக்கு இணையானவர்கள், உன்னை விட அறிவில் முதிர்ந்தவர்கள், பொருளாசை சற்றும் அற்றவர்கள், உன்னிடத்தில் அன்பு உள்ளவர்கள் ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? நீயே தனித்து யோசித்து முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறாயா?
அதேபோல் மிக அதிகமான நபர்களுடன் ஆலோசனை நடத்தாமலும் இருக்கிறாயா? உன் செயல்பாடுகளையெல்லாம் செயல் முடிந்த பிறகே அல்லது முடியும் தருணத்திலோ மட்டும் பிறர் அறிகிறார்களா? தொடங்கப்படாத செயல்களையும் இடையில் நிற்கும் செயல்களையும் திட்டங்களையும் மற்றவர்கள் அறியாமல் இருக்கிறார்களா? உன்னுடைய அமைச்சர், இளவரசர், புரோகிதர் ஆகியோர் நீங்கலாக மற்ற எல்லோரும் என்ன செய்கிறார்கள் என்பதை ஒற்றர்கள் மூலம் தெரிந்து கொள்கிறாயா? கடுமையான தண்டனையினால் உன் மக்களை துன்புறுத்தாமல் இருக்கிறாயா? யுத்தங்களில் தேர்ந்தவர்களும் அஞ்சா நெஞ்சமுள்ளவர்களுமான சேனைத் தலைவர்கள் உன்னால் கௌரவிக்கப்பட்டு வெகுமதி பெறுகின்றனரா? வறுமையில் வீழ்ந்து உணவுக்கு கஷ்டப்படும் நிலையிலுள்ள வேலையாட்களின் கோபத்தினால் குழப்பம் நேரிடும். அவ்வாறு நேராமல் பார்த்துக் கொள்கிறாயா? உன்னுடைய காரியத்தில் ஈடுபட்ட போது இறக்க நேரிட்ட அல்லது பெரும் நஷ்டத்தை அடைந்துவிட்ட மனிதர்களின் குடும்பங்களை நீ ஒழுங்காக காப்பாற்றுகிறாயா? யுத்தத்தில் தோற்று உன்னிடம் சரணடைந்த எதிரியை உன் மகனைப் போல பாதுகாக்கிறாயா? ஒரு எதிரியை நோக்கி யுத்தத்துக்கு செல்லும்போது மற்றொரு எதிரி உன் தேசத்தை தாக்காமல் இருக்க எல்லைக் காவல் ஒழுங்காக இருக்கிறதா என்று உறுதி செய்து கொண்டு யுத்தத்துக்கு புறப்படுகிறாயா? உன்னுடைய சேனை வீரர்களுக்கு ஊதியம் கொடுத்து அதன் பிறகு எதிரி தேசத்தின் சேனைகளின் திறமைக்கேற்றபடி அவர்களுக்கு ரகசியமாக விலை கொடுக்க ஏற்பாடு செய்கிறாயா? நீ ஜெயித்த ராஜ்யங்களில் உள்ள மக்களை பட்சபாதம் இல்லாமல் காப்பாற்றுகிறாயா? தேர், யானை, குதிரை, காலாட்படைகள், படைத்தலைவர்கள், ஒற்றர்கள், வேலைக்காரர்கள் என்ற அங்கங்களைக் கொண்ட உன் படை எதிரிகளை எப்போது வேண்டுமானாலும் எதிர்க்க தயார் நிலையில் இருக்கிறதா? எதிரிகளை நீ வதம் செய்யும் போது அவர்களுடைய தேசத்து அறுவடை காலம் அறுபடாமல் பார்த்து கொள்கிறாயா? நண்பர்களானாலும் சரி, பகைவர்களானாலும் சரி, தண்டிக்கத்தக்கவர்கள் யார், பாராட்டத்தக்கவர்கள் யார் என்று ஆராய்ந்து அவர்கள் விஷயத்தில் யமனைப் போல் சரிசமமாக நடக்கிறாயா? அறியாமை அல்லது பொருளாசை அல்லது கர்வம் இவற்றினால் யாரிடத்திலும் நியாயத்துக்கு விரோதமாக செயல்படாமல் இருக்கிறாயா? கல்விமான்களாகிய பிராமணர்கள் விஷயத்தில் அவர்களுடைய குணங்களைப் பொறுத்து உனது மரியாதை நடைபெற்று வருகிறதா? வரவின் கால் பாகத்தில் செலவு அமைவது சிறந்தது. வரவின் அரை பாகத்தில் செலவு அமைவது நடுத்தரம். வரவின் முக்கால் பாகத்தில் செலவு அமைவது சாதாரணம். அதையும் செலவு தாண்டுவது ஆபத்து. இதை அறிந்து உனது செலவு வகைகள் நடைபெறுகின்றனவா? பயிர் தொழில் செய்வோர் திருப்தியோடு இருப்பது ஒரு தேசத்துக்கு மிக அவசியமானது. உன் ராஜ்யத்தில் பயிரிடுபவர்கள் திருப்தியோடு இருக்கிறார்களா? நாட்டில் எல்லா இடங்களிலும் நீரை தேக்கி வைப்பதற்காக குளங்கள் இருக்கின்றனவா? பயிரானது வானத்தை நம்பியிருப்பது நல்லதல்ல. ஆகையால் நீர்நிலைகள் போதுமான அளவு இருக்கின்றனவா?
உன் தேசத்தில் வியாபாரம் நாணயஸ்தர்களான மனிதர்களால் நடத்தப்பட்டு வருகிறதா? அரசனே, இவ்வுலகம் வர்த்தகத்தைச் சார்ந்துதான் விருத்தி அடைகிறது. ஆகையால் விருத்தி அடைய வேண்டிய உன் ராஜ்யத்தில் வர்த்தகர்கள் யோக்கியமானவர்களாக இருக்கிறார்களா? அரசனே, பெண்களை நம்பாமல் இருக்கிறாயா? அவர்களிடம் ரகசியங்களைக் கூறாமல் இருக்கிறாயா? இரவு நேரங்களில் இன்பத்திற்காக நீ செலவு செய்யும் தொகைகள் உன் கணக்கர்களின் பார்வைக்குப் போகாமல் இருக்கிறதா? ஆபத்து வரும் காலத்தில் கூட அந்தப்புரத்தில் உன் நேரத்தைக் கழிக்காமல் இருக்கிறாயா? சிவப்பு உடை அணிந்து சக்தி மிக்க ஆயுதங்களைத் தரித்து காவலர்கள் உன்னை எந்நேரமும் பாதுகாக்கிறார்களா? யுத்த சாஸ்திரத்தை நன்கு படித்திருக்கிறாயா? தூர தேசங்களில் இருந்து வரும் வியாபாரிகளிடம் சுங்கம் வாங்க நியமிக்கப்பட்டவர்கள் உன்னால் குறிப்பிடப்பட்ட சுங்கத்தை மட்டுமே வாங்குகிறார்களா? வேலையை நன்றாகச் செய்தவரை பலர் முன்னிலையில் பாராட்டும் வழக்கம் உன்னிடம் இருக்கிறதா? கண்ணில்லாதவர்கள், ஊமைகள், முடவர்கள், அங்கக் குறைவுள்ளவர்கள், ஆதரவற்றவர்கள், சந்நியாசிகள் ஆகியோரை தந்தை போல் இருந்து காப்பாற்றி வருகிறாயா? உறக்கம், சோம்பல், பயம், கோபம், மிருதுத்தன்மை, காரியங்கள் நடப்பதற்கு முன்பே அவற்றை வெளியே சொல்லிவிடுதல் என்ற ஆறு தீமைகளும் உன்னால் விலக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா? அடுத்த நாள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் பற்றி இரவில் நன்றாக சிந்தனைகள் செய்கிறாயா? உன் ராஜ்யம் முழுமைக்கும் அன்பு காட்டி தாயைப் போல் நடந்து கொள்வதும், மக்கள் அனைவரையும் காப்பாற்றி தந்தை போல் பாரபட்சமில்லாமல் நடந்து கொள்வதும், நம்பத் தகுந்தவர்களாக இருப்பதும் அரசரின் கடமை என்று உணர்ந்து அதன்படி நடந்து கொள்கிறாயா? இப்படி நாரதர் பேசிய பிறகு, நீங்கள் சொன்னபடியே நடந்து கொள்வேன். உங்கள் அறிவுரைகளால் எனது அறிவு மேன்மை பெற்றது என்று கூறி தருமபுத்திரர் நாரதரை வணங்கினார். நாரதர், எந்த அரசன் இவ்வாறு நடக்கிறாரோ அவர் இவ்வுலகில் கீர்த்தி பெறுவார். இறுதியில் மேலுலகில் இந்திரலோகத்தையும் அடைவார் என்று வாழ்த்தினார். இதன் பிறகு நாரதர் தருமபுத்திரருக்கு ஒரு தகவலைக் கூறினார். உன் தந்தை பாண்டுவிடமிருந்து உனக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். யாகங்களில் சிறந்த ராஜசூய யாகத்தை தருமபுத்திரன் செய்தால் நான் வெகு சீக்கிரம் இந்திர சபையில் ஒரு முக்கியமான இடத்தைப் பெறுவேன். ஆகையால் தருமபுத்திரனிடம் கூறி ராஜசூய யாகம் நடத்தச் சொல்லுங்கள் என்று பாண்டு கூறினார். உன் தந்தையின் எண்ணத்தை ஈடேற்றுவாயாக. இந்த யாகத்தை நடத்தும் போது இடையூறுகள் ஏற்படும். ஏதாவது ஒரு காரணம் கொண்டு ஒரு யுத்தமே வரும். ஆகையால் நன்றாக ஆராய்ந்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வாயாக. இப்படி கூறிய பிறகு நாரதர் விடை பெற்றார். தர்மத்தையே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் ராஜ்யபாரம் நடத்தியதால் தருமபுத்திரரிடம் மக்கள் மிகவும் அன்பு வைத்தனர். அவருடைய அன்பினாலும், பீமன் அளித்த பாதுகாப்பினாலும், அர்ஜுனன் பகைவரை ஒழித்து வந்ததாலும், நகுலனின் சாதுர்யத்தால் கப்பங்கள் சரியாக வந்து கொண்டிருந்ததாலும், மேதாவியான சகாதேவன் தர்ம நியாயங்களை விதித்து வந்ததாலும் அந்த ராஜ்யம் கலகமில்லாமலும் அச்சமில்லாமலும் செழித்து வந்தது. இவ்வளவுக்கும் இடையே தருமபுத்திரரின் மனம் மீண்டும் மீண்டும் ராஜசூய யாகத்தைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது.
நண்பர்களுடனும் சகோதரர்களுடனும் அவர் மீண்டும் மீண்டும் அந்த யாகம் நடத்துவது பற்றி ஆலோசனைகள் நடத்தினார். மனக்குழப்பம் தீராமல் கிருஷ்ணரிடம் இது பற்றி கலந்தாலோசிக்க விரும்பி அவருக்கு தூது அனுப்பினார் தருமபுத்திரர். கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தம் வந்து சேர்ந்தார். தருமபுத்திரர் அவரிடம், நான் ராஜசூய யாகம் நடத்த விரும்புகிறேன். எல்லா இடங்களிலும் எந்த அரசர் வணங்கப்படுகிறாரோ அந்த அரசர் ராஜசூய யாகம் செய்யத்தக்கவர் என்று ராஜநீதி அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். அந்த யாகம் நான் செய்யக்கூடியது என்று என் நண்பர்கள் அனைவரும் சொல்கிறார்கள். ஆனால் உங்கள் வார்த்தையில் தான் எனக்கு ஒரு தெளிவு வரும். நண்பர்களில் சிலர் நட்பின் காரணமாக நம்மிடத்தில் உள்ள குறைகளை கண்டறிவதில்லை. வேறு சிலர் தாங்கள் அடையக்கூடிய லாபத்தின் காரணமாக இனிய சொற்களையே பேசுகின்றனர். இன்னும் சிலர் தங்களுக்கு எது பிடிக்குமோ அது மற்றவர்களுக்கும் பிடிக்கும் என்று நினைத்து அப்படியே பேசுகின்றனர். மக்களின் கருத்துகள் இவ்வாறாகவே பெரும்பாலும் காணப்படுகின்றன. இதையெல்லாம் கடந்து ஆசை, அச்சம், கோபம் முதலியவற்றை நீக்கி எது மேலான தகுதியுள்ளதோ அதை உரைக்கத் தகுந்தவர் நீங்கள் ஒருவர் மட்டுமே. ஆகையால் இது பற்றி உங்கள் கருத்து தேவை என்று கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணர், அரசே, ஜராசந்தன் என்பவர் சத்திரிய அரசர்கள் பலரை வென்று மகத தேசத்தை ஆண்டு கொண்டு அரசர்களுக்கிடையே விரோதம் செய்து கொண்டிருக்கிறார். யாதவர்களாகிய நாங்கள் அவரால் பெரிதும் பீடிக்கப்பட்டுள்ளோம். ஊரை விட்டு வேறு இடத்துக்கு சென்று வாழத் தொடங்கினோம். புதிய நகரம் செய்து அங்கே வாழ்கிறோம். மகா பலசாலியான ஜராசந்தன் இருக்கும் வரையில் உம்மால் ராஜசூய யாகத்தை நிறைவேற்ற முடியாது என்பது என் கருத்து. அவருக்கு பயந்துதான் நாங்கள் மதுராவை விடுத்து துவாரகாபுரி போய் சேர்ந்தோம் என்பதையும் மறக்க வேண்டாம். ராஜசூய யாகத்தை நீ நடத்த விரும்பினால் ஜராசந்தனால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் அரசர்களை விடுவித்து அவரையும் வதம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நீ யாகத்தை ஆரம்பிக்கலாம், ஆனால் முடிக்க இயலாது. இது என் கருத்து என்றார். தருமபுத்திரர், உங்களாலும் உங்கள் சகோதரர் பலராமர், என் சகோதரர்கள் பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர்களாலும் கூட ஜராசந்தன் கொல்லப்பட முடியாதவரா என்பது பற்றி எனக்கு தெரியவில்லை என்று கூறினார். பீமனோ, கிருஷ்ணர், அர்ஜுனன் ஆகியோரோடு நானும் சேர்ந்து ஜராசந்தரின் அத்தியாயத்தை முடிப்போம் என்றார். கிருஷ்ணர், இதுவரை எண்பத்தி ஆறு அரசர்கள் ஜராசந்தரால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பதினாறு பேர்களையும் அவர் கொண்டு போனால் அதன் பிறகு மிக கொடிய செய்தி இந்த பூமியில் நடக்கப் போகிறது. அதை எவர் தடுக்கிறாரோ அவர் அழியா புகழ் பெறுவார். ஜராசந்தனை எந்த அரசர் வெல்கிறாரோ அவர் பெரிய சக்கரவர்த்தி ஆவார் என்று கூறினார். இவர்களிடையே விவாதம் தொடர்ந்தது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.